வணக்கம். 1996ஆம் ஆண்டு கோஸ்டரிக்கா அப்படின்னு ஒரு நாட்டில் டெல் ரியோ அப்படின்னு ஒரு ஆரஞ்சு ஜூஸ் புழியும் கம்பெனி அந்த நாட்டோட எல்லையில் ஒரு தொழிற்சாலை வச்சுருக்காங்க. அப்போ இயற்கை ஆர்வலர்கள், அரசு எல்லாம் சேர்ந்து பேசி, இந்த தோலெல்லாம் நீங்கள் எங்கே போடக்கூடாது, காட்டுக்குள்ளே ஒரு வெட்ட வெளி ஒரு தரிசு நிலம் இருக்குது, அங்கே தான் நீங்கள் போடணும் அப்படின்னோடனே எல்லாரும் சரின்றாங்க. ஆனால் ஒரு 2-3 வருஷங்கள்லேயே அங்கேருந்து ரொம்ப நாற்றமும் கொசு தொல்லையும் வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால அந்த இடத்தையே சீல் பண்ணிடுறாங்க. 2011ஆம் ஆண்டு இயற்கை ஆர்வலர்கள், அரசு எல்லாரும் அந்த காட்டுக்குள்ள போய் அந்த தரிசு நிலம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போனா அங்க ஆரஞ்சு பழ தோலும் இல்லை, தரிசு நிலமும் இல்லை. அதுக்கு மாறாக ஒரு பெரிய காடு தான் அங்க இருந்துச்சு. பல வகையான பறவைகள், பல வகையான மிருகங்கள் அங்க இருந்துச்சு. இது வந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் தெரிஞ்சிருக்கு, அந்த ஆரஞ்சு பழ தோல் அந்த நாற்றத்துக்காக புழு, பூச்சி, கொசுவெல்லாம் வந்திருக்கு. அதை சாப்பிட்றதுக்கு பல வகையான பூச்சிகள், தவளைகள், பறவைகள்லாம் வந்திருக்கு. இந்த பறவைகள் சாப்பிட்டு போட்ட எச்சத்தினால பல மரங்கள் உருவாகி இருக்கு. இந்த மரங்கள்ல இருக்க காய்கனியை சாப்பிட்றதுக்கு பல விலங்குகள் வந்திருக்கு. இப்படியே அந்த காடே ஒரு பல்லுயிர் காடா மாறி இருக்கு. அப்போ நம்ம இயற்கையில இருந்து எடுத்ததை திருப்பி இயற்கைக்கே கொடுத்தோம்னா இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே அது லாபம். மீண்டும் என்னை பாதித்த அடுத்த கட்டுரையுடன் நாளை சந்திக்கிறேன். நன்றி.